Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அடுத்த ஆண்டு குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம், ஓகேவா? அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சில தவறுகள் வந்து செய்வீங்க, ஓகேவா? அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதை ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? அப்புறம் வந்து எதில் நம்ம வந்து வீக்கு, எதில் நம்ம ஸ்ட்ராங்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ள வந்து போயிட்டே இருக்கும், ஓகேவா? ஸோ ஒவ்வொரு நாளும் காலைல எந்திரிக்கும் போது நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் சொல்லி யோசிப்போம். அதை பண்ணால் இது இப்படி ஆகிடும், இதை பண்ணால் அது அப்படி ஆகிடும் அப்படின்ற ஒரு அந்த திங்கிங்லேயே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நாட்களை மட்டும் வந்து கடத்தி கொண்டு போயிட்டே இருக்குமே தவிர நம்ம செய்ய வேண்டிய செயல் அப்படியே தான் இருக்கும், ஓகேவா? அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த செயலை நினைச்சு நம்ம அதிகமாக சிந்தனை செய்யறது, அதாவது யோசிச்சுட்டே இருக்குது, இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சில நல்ல விஷயங்களை கூட தள்ளி போட்டே போயிட்டே இருப்போம், ஓகேவா? அது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் ஏற்படுத்தும். அப்போ நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்போ யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம அதிகமாக யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம அந்த விஷயத்தை செய்யாம விட்டோம் அப்படின்ற யோசனையே எப்போ வரும் அப்படின்னா, அந்த செயல் முடிஞ்சு அதை நம்ம தோல்வி அடைஞ்ச பிறகுதான் தெரிய வரும், ஓகேவா? ஸோ அந்த தப்பை நீங்களும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? ஒரு 5 நிமிஷத்துல அந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். ஸோ ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். சொல்ல வேண்டிய விஷயத்த தெளிவாக சொல்ல அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எப்பவுமே ஒரு செயல் நாம் வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு செயல் வெற்றி அடையணும் அப்படின்னா, ஓகேவா, யோசிச்சு செய்யணும். அதான் நம்ம வடிவேல் கூட ஒரு படத்துல வந்து சொல்லியிருப்பாரு, எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணி பண்ணாதான் ஜெயிக்க முடியும். ஸோ அது முற்றிலுமே வந்து உண்மையான விஷயம்தான், ஓகேவா? அதே மாதிரி பிளான் மட்டுமே பண்ணிட்டு இருந்தாலும் வெற்றி அடைய முடியாது, இதுவும் உண்மையான விஷயம்தான். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து பிளான் பண்ணாம, அதாவது யோசிக்காம செஞ்சாலும் தோல்வி அடைஞ்சிருவோம், யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும், ஓகேவா? யோசிக்காம செஞ்சா கூட சில நேரங்கள்ல நம்ம வெற்றி எடுக்கணும் வாய்ப்புகள் இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் சொல்றது புரியுதா? அதை யோசிக்காம நீங்க ஒரு செயலை செஞ்சுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய காட் கிரேஸா இருக்கலாம், அல்லது உங்களுடைய உழைப்பா இருக்கலாம், அல்லது உங்க நம்பிக்கை, ஏதாவது ஒரு விஷயம் நீங்க யோசிக்காம செஞ்ச சில விஷயங்கள்ல கூட உங்களை வெற்றியடை செஞ்சிடும். ஆனா யோசிச்சு யோசிச்சே நேரத்தை வீணடிச்சு அந்த செயல்ல இறங்காதவங்களுக்கு தோல்வி கூட கிடையாது. ஏன்னா அந்த செயலை செஞ்சாதானே வெற்றியோ தோல்வியோ உங்களுக்கு கிடைக்கும். செயலே செய்யாம எப்படி கிடைக்கும், சரிங்களா? அப்போ யோசிக்காம அந்த வேலையை செய்யறதை விட ரொம்ப கொடுமையானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யோசிச்சு யோசிச்சு அந்த வேலையை கடைசி வரைக்கும் செய்யாம இருக்கிறது தான் ரொம்ப கெடுதலான விஷயம், ஓகேவா? பொதுவாக இப்போ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து அந்த மனநிலைன்றது இருக்கும், ஓகேவா? அடுத்து வந்து எக்ஸாம், குரூப் 4 எக்ஸாம் வருமா, குரூப் 2 எக்ஸாம் வருமா, 2026 வருமா, அது வரைக்கும் நம்ம வீட்டில் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க விடுவாங்களா, ஓகேவா? இல்லை வேலைக்கு அனுப்ப சொல்லுவோம், வேலைக்கு போக சொல்லுவாங்களா, இல்லை நமக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்களா, இல்லை நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வந்து வீட்டில் எந்த விதமான கேள்வி கேட்காம நம்மளை வந்து படிக்க வைப்பாங்களா, நமக்கு வந்து செலவு பண்ணுவாங்களா, அல்லது அடுத்த வருஷம் கண்டிப்பாக எக்ஸாம் வருமா, அது இதே மாதிரி வந்து கஷ்டமாக வந்துருமா, அல்லது ஈஸியாக வந்துருமா, ஓகேவா, இல்லை நமக்கு தெரியாத கேள்வி வந்துருமா, இந்த வாட்டி நடந்த மாதிரி அடுத்த வாட்டி நடக்குமா அப்படின்னு ஒரு திங்கிங் சில பேர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எதுலேருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எவ்வளோ நேரம் படிக்கலாம், ஓகேவா, எதை முதல்ல படிக்கலாம், நம்ம பண்ண தப்பு என்ன, நம்மளுடைய ப்ளஸ் என்ன, நம்மளுடைய மைனஸ் என்ன, இந்த மாதிரி வந்து யோசிச்சு யோசிச்சு இது எல்லாமே யோசிக்கணும் தான். இது எல்லாமே யோசிச்சா நல்லது, யோசிச்சுக்கிட்டே இருந்தா கெட்டது. அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகேவா? அதாவது என்ன படிக்கிறீங்களா, ஏதாச்சும் படிங்க. எவ்வளோ நேரம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் படிங்க. எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை படிங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ப்ளஸ் என்னன்னு தெரிஞ்சதை விட படிக்கிறதே ஒரு ப்ளஸ் தான், படிக்காதான் மைனஸ், அவ்வளோதான். படிச்சா ப்ளஸ் எல்லாமே, படிக்கலைன்னா எல்லாமே மைனஸ். புரியுதா நான் சொல்றது? அப்போ நம்ம வந்து யோசிச்சு செயல்படுங்க, யோசிச்சுக்கிட்டே இன்னும் செயல்படாமல் இருக்காதீங்க. இந்த வீடியோட மிக முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, யோசிச்சு யோசிச்சு உங்க நேரத்தை இவ்வளவு நாள் வீணடிச்சிட்டு இருப்பீங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் யோசிக்காதீங்க. சார் இப்போ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு, அதாவது தமிழ் வந்து பார்த்தா டஃப்பாக கேட்டாங்க, அவுட் சோர்ஸ் வந்து பார்த்தா என்ன படிக்கணும்னு தேடிட்டு இருக்கேன். ஓகே, அப்போ புக்கில் இருக்கிறதுல முடிச்சிட்டிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்லேயே ஒரு 100 கொஸ்டின் எடுத்துக்கலாமே. 100 கொஸ்டின்ல 60 கொஸ்டின் புக்லேருந்து வருது, 40 கொஸ்டின் வெளியிருந்து வந்து வச்சுக்கலாமே. அந்த 60 கொஸ்டின் நீங்க தயாராகிட்டீங்களா? ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 60 கொஸ்டின் நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தது தேடி படிக்கணும். ஓகேவா? அந்த தேடி படிக்கிறதுக்கு தேடல் நீங்கள் தொடங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 60லே உங்களுக்கு இன்னும் வந்து குழப்பங்கள் இருக்கு, தெளிவு இல்லை அப்படின்னும் போது அந்த 60க்கு தயாராவாங்க. நீங்க 60க்கு நல்லா தயாராயிட்டாலே அப்பவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும், அடுத்து நம்ம எதை படிக்கணும், எப்படி படிக்கணும். ஓகேவா? ஏன்னா நீங்க புக்ல இருந்து வெளியே படிக்கணும்னு சொல்லிட்டு புக்ல இருக்கிறதே விட படிச்சுட்டு இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு அகாடமி நோட்ஸ் உங்களுக்கு கிடைக்குன்னு வச்சுக்கலாமே. ஓ, இது வெளியே அவுட் சோர்ஸுப்பா, இது வெளியிருந்து புக்கை தாண்டி இருக்கக்கூடிய கொஷின், நம்ம நல்லா படிக்கலாம்னு சொல்லி நம்ம எடுத்து பார்ப்போம். ஓகேவா? ஆனா அது புக்கில் இருக்க கண்டென்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் புக்கை படிச்சிருந்தா தானே அந்த நோட்ஸை பார்க்கும்போது கூட இது புக்கை தாண்டி இருக்கக்கூடிய கண்டென்ட் கிடையாது, இது புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் அப்படின்னு. அப்போது நீங்கள் தேடி படிக்கிற ஒரு நோட்ஸ் கூட அது அதாவது புக்கை தாண்டி அவுட் ஆஃப் புக்கா, ஓகே, அதில் அவுட் ஆஃப் சிலபஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக்கை தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நேரத்தை நீங்கள் வீணடிக்கிறத விட உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை படிங்க. உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ படிங்க. ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். ஓகேவா? சரியான திட்டமிடல் போட முடியலையா அது வரைக்கும் படிங்க.
சார் எனக்கு சயின்ஸ் நல்லா படிக்க வரும், எனக்கு மேக்ஸ் நல்லா போட வரும், மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு தமிழ் நல்லா படிக்க இன்ட்ரெஸ்ட், தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக செய்ய நினைப்போம், அதுதான் மிகப்பெரிய பலகீனமே. நம்ம செய்ய செய்ய அதில் பர்ஃபெக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் வந்து ஒரு 6லேருந்து 8 மாதம், 8லேருந்து 10 மாதம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அப்போது இன்னைக்கே நம்ம பர்ஃபெக்டாக ஆரம்பிச்சு படிக்கிற அவசியம் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் போதும். அது நீங்கள் படிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்ஃபெக்ஷன் வந்துடும். ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நோட்ஸை தெளிவாக படிங்க. நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே, ஓகேவா, நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே அதுக்கு உண்டான செயல்பாடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் ஒரு செயலில் இறங்குற வரைக்குமே என்ன பண்ண எதுவும் தெரியாது. ஆனால் ஒன்ஸ் இறங்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்குண்டான ஃப்ளோ வந்துட்டே இருக்கும். நீங்கள் படிக்கிறது கிடையாது. மற்ற விஷயத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா தெரியாது. இப்போ ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கு எண்டு வரைக்கும் தெரியாதனாலும் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் இறங்கி போகும்போது அங்கே போகிற வரவங்க வழியில போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம வழிக்கு என்ன பண்ணலாம், ஈஸியாக அந்த ஊர் அடைஞ்சிடலாம். ஆனால் போகாமல் அதே நின்றுந்தோம் அப்படின்னா ஊர் அங்கேயே தான் இருக்கும், நம்ம இங்கே தான் இருப்போம், ஊருக்கு நாம போக மாட்டோம். ஓகேவா? அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய நோட்ஸ் வச்சு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கும். சுத்தமாக நாலேஜே இல்லாமல் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வரவே முடியும். ஏன்னா நாலேஜ் இருந்தால் தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வரவே முடியும். அதை ஃபர்ஸ்ட் நல்லா வச்சுக்கோங்க. ஓகேவா? உங்ககிட்ட உள்ள நாலேஜை பயன்படுத்தி உங்ககிட்ட நோட்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இன்னும் யோசிச்சு யோசிச்சு நேரத்தை வீணடிக்காதீங்க. அப்படியேவா இன்னைக்கு ஒரு நாள் யோசிச்சு நாளைக்காச்சும் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணால் இந்த வீடியோ பதிவு. ஸோ யோசிச்சு யோசிச்சு வரக்கூடிய வருங்காலத்தை, ஓகேவா, உங்களுக்கான காலமாக மாற்ற தவறுனீங்க அப்படின்னா எதிர்காலம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி, ஓகே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.